மச்சானுக்கு அச்சாரந்தா வந்தா இவ கண்ணாலதான்.
சந்தோஷமா மாலை மாத்தலாம், இது கண்ணா பின்னா காதலாகலாம்.
என்னடி நண்டை வரைக்கும் பார்க்காத மாதிரிலாம் உத்து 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 பாத்துக்கிட்டு இருக்கா? ஏ பிச்சு போட்டு ரசமா நல்லா சூப்பா வை செல்லமா. அடிக்கிற மழைக்கு குளிருக்கும் என்னன்னு தெரியல. காலையில நல்லா இருக்கு, ராத்திரி வந்து படுத்தா மூக்கு அடைச்சிக்கிட்டு தலை கனமா இருக்குது. நல்லா ரெண்டு ரசத்தை குடிச்சாதான் உடம்பு வலி இல்லை, நல்லா கிண்ணு ஆகும். நல்ல கார சாரமா மிளகு பூண்டை தட்டி போட்டு நல்லா வை செல்லமோ.
ஏங்க மாமா ஏங்க மாமா இப்படி வேலை மேல வேலை வைக்கிறவரு? இங்க நானே சாம்பாரை வச்சு போட்டு கோசு பொரியலை பண்ணி வச்சு போட்டேன். இனிமே அதை யார் தொடுவீல? நீ நண்டை போட்டு போட்டு நான் இது பண்ணி வைக்க முடியாதே. குழம்பு பண்ணி வச்சா இதை தான் ஊத்திட்டு திம்பி, அது வீணா போயிடாத. சாப்பாடெல்லாம் வீணாக்குறது நல்லா மாமா இருக்கு. எனக்கு இதெல்லாம் பிடிக்காது. சாப்பாடெல்லாம் வீணா போறதெல்லாம் எனக்கு பிடிக்காது. அளவா செஞ்சு அளவா சாப்பிடணும்.
ஆனா பிள்ளைகள் எல்லாம் சாப்பிடுங்க செல்லமா. மழைக்கு சளி இலிக்கல தேவையில்ல செல்லமா. நண்டு காய்ச்சல் எல்லாம் வருதுல, அதுக்கெல்லாம் நல்லா நண்டை நச்சு போட்டு ரசத்தை வச்சு கொடு பிள்ளைகளுக்கு, நல்லா இருக்கும் செல்லமா. இந்த சாப்பாடு ஏன் வீணா போகுதான்? அதெல்லாம் சாம்பார் இருந்தா நைட்டு டிப்பன் டிப்பன் போடுவீல, அதுக்கு ஊத்திக்கிறலாம். இது மதியத்துக்கு ஆக்கி வை செல்லமா நீ.
நல்லா சொல்லுவீல்ல, அடுப்பங்கடைக்கிலேயே நின்று முணு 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 என்னவே வேலை பாப்பியோ செல்லமா தெரியல. ஊர்ல உள்ள எல்லா பொம்பளையும் வேலை பாக்குறாங்க, நீனும் தான் உருட்டிக்கிட்டே கிடக்குறேன்னு மட்டும் சொல்ல தெரியுதுல்ல. அப்புறம் அதை இதையும் வாங்கி கொடுத்து ஆக்கிட்டான்னு சொன்னா அப்புறம் அடுப்பங்கடைக்கிலே இல்லாம எங்கேயோ உட்காந்துக்கிட்டு பாக்குறதா? ம், வேலை பாக்குறது நான் மாமா. ஒத்தாசுக்கு அப்படியே இங்க வந்துருவீங்களோ?
அடியே இப்ப என்ன உனக்கு நண்டை புட்டு தர நம்பு தானே குடு, நாளே புட்டுல புட்டு தந்துட்டு போறேன் நான். குடு. நண்டு போடுறதுனா ஒரு வேலையும் சொல்லி கூட இப்பதான் சமைக்கிறதுக்கு சலிச்சுக்கிறா. ஏன் செல்லமா நீ சமைக்கிற சலிச்சுக்கிற ஆள் இல்லையே. ஆ வர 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 உனக்கு மேல் வலிச்சு போகுதுடியோ.
ஏங்க மாமா ஏங்க மாமா அப்படி சொல்றவரு? சமைக்கிறதுக்கு நான் சலுப்பு போட மாட்டேன், சாப்பிடுறதுக்கும் நான் சலுப்பு போட மாட்டேன். அதெல்லாம் என்ன நண்டை புட்டு வைக்கிறதுக்கு எனக்கு லேட் ஆகும்? நீங்க போய் உங்க வேலையை பாருங்க. உங்களுக்கு ஒரு வேலையை கொடுத்து நான் ஒன்பத்தி ரெண்டு வேலையை நான் இழுத்துக்கிறதுக்கா? அஞ்சு பசல இப்படிங்கிறதுக்கு நான் நண்டை புட்டு குழம்பு ஆக்கி போடுவேன். நீங்க போங்க மாமா, போயிட்டு இப்ப சாப்பிட வாரியல, இப்ப சாப்பாடு கொண்டுட்டு வரணுமா?
எது வாங்கி கொடுத்தாலும் கொடுங்க மாமா, அஞ்சே பச்சைல செஞ்சு தரேன்னு சொல்றவனே என் செல்லம்மா. பத்தியா நண்டு எப்படி துள்ள துடிக்க, பத்தியா என்ன உசுரோட இருக்குடியோ, நல்லா இருக்கும் ருசியா.
ம், இருக்கும் இருக்கும் ருசியா. போங்க. ம் ம் பிள்ளைக்கு பள்ளி இடத்துக்கு ஒரு சாப்பாடு, அப்புறம் புருஷனுக்கு ஒரு சாப்பாடு, அப்புறம் மதியத்துக்கு ஒரு சாப்பாடு. இப்படி இருந்துச்சா ஒரு பொம்பளை இப்படி வீட்டிலேயே உருட்டிட்டு கிடந்தா வயக்காடு வெட்டிக்காடு வீணா போயிரும் மாமா. அதையும் ஓடி போய் பார்க்கணும். இருக்கிறீங்களா? நான் வந்துடுறேன். கடைக்கு போட்டு ஒரு பத்து நிமிஷத்துல வந்து போடுவேன். இது நிக்கிறீங்களா?
ஆஹா, நீ எப்ப வருது? பத்து நிமிஷம் சொல்லிவிட்டு ரெண்டு மணி நேரம் ஆக்கி போடுவ. நான் போறேன், நீ வச்சுட்டு ஒன்னும் அவசரம் இல்லை, உன் வேலையும் சேர்த்து நான் போய் பாத்துக்கிட்டேன். நீ வச்சுட்டு மெதுவா வந்து சேரம்மா. ஏன் செல்லம்மா இவன் எங்கிட்டு போறேன் தம்பி? நம்ம நிக்கிறத கூட கண்டும் காணாத மாதிரி இப்படி போயிட்டு இருக்கேன் வேகத்துல.
அதானே மாமா, ஆள் என்னமோ ஒரு வேகமா போறாப்புல. என்ன விஷயம்னு தெரியலையே. நம்ம நிக்கிறது கூட தெரியாம இப்படி தாண்டிக்கிட்டு போறாப்புல. இப்படி போக மாட்டாங்களே.
டேய் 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 தம்பி, டேய் டேய் சுருளி சுருளி.
அட கூப்பிடுற ஆளை பத்தியெல்லாம் எப்படிதான் கூப்பிடுறாங்கன்னு வாய்ப்பிலேயே. என்னமோ அவரும் அந்த பையன் நம்ம கண்டு காணாம காது கேட்காத மாதிரி போயிட்டு இருக்காப்புல. தம்பி, தம்பி நில்லுங்கப்பா.
சரி செல்லம்மா, எதுவும் அவனுக்கு அவசர வேலையில எதுவும் இருக்கும், அதுதான் பார்க்காம அவசரமா போறாப்ல. ஓ முதல்ல இதுல போன் பண்ணிருப்பாங்க வர சொல்லி வேலைக்கு. சரி போகட்டும், என்ன எதுன்னு சாயந்தரம் கேட்டுக்கிருவோம்.
ஏங்க மாமா, அவருக்கு தலையே போற காரியம் இருந்தாலும் அண்ணன் இருந்தா என்னென்ன ஏதுன்னு கேட்டுட்டு விசாரிச்சுட்டு போறவரு கூப்பிட்டாலும் என்னன்னு கேட்காம போறாரு. வேலை இருக்கும்னு சொல்லி சாதாரணமா விடுறீங்க. என்ன என்ன பிடிச்சி என்ன கேளுங்க மாமா, மூஞ்சி முகம் சரியில்லை, ஆள் என்னமோ ஒரு மாதிரியா போறாப்ல.
ஆமா, என்ன வேலையா இருந்தாலும் பேசாம போக மாட்டானே. டே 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 சொல்லு, என்ன அண்ணா கூப்பிட்டுக்கிட்டே இருக்கேன், என்ன எதுவும் கேட்காம போயிட்டு இருக்க? என்னடா அப்படி அவசரம்? எதுவும் பிரச்சனை ஆயிடுச்சு இல்லையா? ஆ இல்ல இல்ல இல்லண்ணே, ஒரு பிரச்சனையும் இல்லை. இங்கதான் நின்றீங்களா? அண்ணன் பார்க்கலண்ணே, ஒரு அவசரமான வேலை, ஒரு நண்பர் ஒருத்தர் எனக்கு நிக்கிறேன்னு சொல்லியிருக்காருண்ணே, அவரை பார்க்கறதுக்கு போயிட்டு இருக்கேன். அப்புறம் உங்களை வந்து நான் அப்புறம் பார்க்கறேனே, ஒரு முக்கியமான வேலை இருக்குண்ணே. வேலையா?
என்ன கேட்கலையா? நானும் உங்க அண்ணனும் இங்கதான் நின்று சத்தமா நின்று பேசிக்கிட்டு இருக்கேன். எனக்கு என்னன்னு பாத்துட்டு பாக்காத மாதிரி கண்டு கண்ணாம தாண்டி போயிட்டு இருக்கியே. அப்படி என்ன அவசரமான வேலை உங்களுக்கு? அப்படி என்ன தம்பி முக்கியமான வேலை?
அதான் மாதிரி சொன்னல, ஒருத்தரை பார்க்க போன அவசரமா, நான் நம்ம போகாட்டி அவர் கிளம்பிடுவாரு. நான் வந்து பேசுறேன் மாதிரி வந்து பேசுறேன். அண்ணன் வரேனே. செல்லம்மா, அவன் ஏதோ அவசரம்ங்கிறான்ல, போயிட்டு வரணும். போடா போடா போடா, நீ என்ன எதுக்கு வேலையை படுற, போடா. ம் சரிண்ணே. என்னம்மா இப்படி காலைல சுடுதண்ணி ஊத்துற மாதிரி இப்படி பறந்துக்கிட்டு போறேன் உன் குழந்தை?
இல்ல மாமா, ஏதோ சரியா படலையே எனக்கு, ஏதோ தப்பால இருக்குது.
ஆமா, அவ பெரிய இப்படி வக்கீலுக்கு படிச்சிருக்கவ, எல்லாத்தையும் குறுக்கு விசாரணை தான் விசாரிப்பான். அவன் ஏதோ ஃப்ரெண்டை பார்க்க போறேன், எதுக்கு பார்க்க போறேன், ஆள் கிளம்பிடுவான் சொல்லிட்டு போறாப்ல இல்ல. அப்புறம் என்னமோ உனக்கு என்னடி, சும்மா போய் வாழையை பாரு, போ செல்லமணி.
என்னமோ போங்க, நான் வேற இந்த நண்டு சட்டியில வச்சுக்கிட்டு ரோட்லயே நின்றுகிட்டு இருக்கேன். போறவளும் வாரவளும் இதே வேடிக்கை பார்த்துட்டு போறேன். ஒரு கண்ணு போன ஒரு கண்ணு இருக்காது மாமா. இப்படி வாங்கி அடிச்சு திங்கிறாங்களேன்னு கூட கண்ணு வச்சு போடுவாளுங்க. நான் போய் வைக்கிறேன், போங்க, என்னமோ பண்ணிட்டு போங்க.
ஆமாடி, நம்ம ஊருக்குள்ள எல்லாரும் பட்டினி பட்டினியா பட்டினியா கிடக்குறாங்க. இவன் மட்டும் தான் நண்டு மீன் கறின்னு எடுத்து ஆக்கி அடிச்சு போடுறான், கண்ணு வைக்கிறான் கண்ணு. போ செல்லம்மா, எதுவும் பேசணும்னு பேசாம போ.
ஏய் vanarosa, ஓடாதடி, நில்லுடி, நில்லு.
இங்க பாருங்க மாமா, இது என்ன கூத்தும் கும்மாளமுமால இருக்குது. இவன் என்னமோ Nettavalli இப்படி ஓடிக்கிட்டு இருக்கா, நம்ம நிக்கிறத இவளும் பார்க்காம. அடியே அடியே, vanarosa நில்லு நில்லுங்கிற, vanarosa எப்ப போனா அந்த பக்கம்? நம்மளுக்கு தான் கண்ணு கண்ணு தெரியாம நிக்கிறோமா? நம்ம தான் அவ போனதை கவனிக்கலையோ?
அட போடி இவளே, எங்க vanarosa எங்க போச்சு? என்ன இந்த புள்ள? எப்ப எப்ப நெட்டு
மாம்சே ஒடியாங்க, மாம்சே ஒடியாங்க, மாம்சே vanarosa பிடிக்கணும், ஒடியாங்க.
நில்லுப்பா, அட நெட்டு நில்லு.
அடியே அடியே நில்லுபடி, ஏன் இப்படி வெறியுண்ட மாதிரி ஓடுறவ என்ன ஏதுன்னு சொல்லிவிட்டு ஓடுபடி. ஒடியாங்க ஒடியாங்கன்னு கூப்பிட்டுக்கிட்டே எல்லாம் ஓடுற. அடி நில்லுடி.
நிக்கிறதுக்குலாம் நேரம் இல்ல, ஒடியாங்க ஒடியாங்க.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.
ஆ, அத்தி.
வழுக்கி போச்சே. ஐயோ கப்பு கலண்டுக்கிட்டு போயிருச்சே. இந்த பக்கிய விரட்டிக்கிட்டு போய் ஆ ஐயோ நல்ல மழை பெஞ்சு சவதியா கிடந்திருக்கு. சரட்டுடேன்னு இழுத்து விட்டு போச்சே. அந்த பக்கி எரும மாடு, அதை நம்பி இதுக்குதான் நான் வரமாட்டேன்னு சொன்னேன். ஓ பொடி வாங்கி விட்டாளே.
ஐயோ எந்திரிப்பா, எதுக்கு ஓடுற எதுக்கு ஓடுறேன்னு விரட்டிட்டு வந்துகிட்டு இருக்கோம். ஒடியாங்க ஒடியாங்க ஒடியாங்க, நாங்களும் என்னமோ ஏதோ அவசரப்பட்டு ஒடியாந்தா இப்படி என்னப்பா இப்படி கப்பாடையா விழுந்து கிடக்குற? மெதுவா பிடிச்சி எந்திரிப்பா. என்ன பாச்சு உனக்கு? என்ன ஏன் இப்படி தலைதெறிக்க ஓடுற?
அடியே ஏண்டி ஏண்டின்னு கேட்டுக்கிட்டு இருக்க, ஒடியா ஒடியா ஒடியான்னு இப்படி வந்து வீட்டுக்கு புற விழுகிறதுக்கு தான் ஒடியார சொன்னியாக்க. ஐயோ தூக்குங்க மாமாவள, தூக்குங்க. கால் ஒரு பக்கம் போயிருச்சு, கை ஒரு பக்கம். ஐயா ஐயா புள்ள பத்தவ புள்ள விழுகலாமா? ஐயோ தையல் ஈயல் பிரிஞ்சு வயிற போகுது. என்ன புத்தி கொண்டு இருக்கிற அழகு இவ்வளோட பெரிய எண்ணத்தா. தூக்குங்க மாமா, நின்று வேடிக்கை பாக்குறவர் இவர் வேற.
எம்மா ஐயோ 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 சோத்தாங்கால் எங்கிட்ட இருக்குது? ஓ ஐயோ எக்கா இங்கிட்டு வந்து பிடிச்சி மெதுவா தூக்கி வைக்கா. எல்லாம் அந்த பக்கிய சொல்லணும், எரும மாட்டுக்கிட்ட வந்துக்கிறட்டும். அம்மா இந்த விழுக்காடுக்கு மாடு முட்டுனது கூட பரவாயில்லையே, ஒரே முட்டா தூக்கி போட்டிருக்குமே. எப்பா அக்கா புடிக்கா.
என்னபடி சொல்றப்ப விழுந்து கிடக்கும்போது மாடு முட்டுனா தேவலையா? எங்கிட்ட மாடு முட்டிக்கிட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன், மாடு எங்கிட்ட முட்டுச்சு இப்படியா வந்து விழுந்து கிடப்ப? ஆங்க மாமா, அப்ப மாடு விரட்டிக்கிட்டு வரது அப்படி ஓடியாந்து வலிக்கிட்டு விழுந்து கிடக்குறாளா? என்ன இவ?
ஐயோ தெரியலையே செல்லம்மா. புடிப்பா கைய மெதுவா புடிப்பா செல்லம்மா. நீ அந்த பக்கம் வந்து கால் அப்படியே மெதுவா எடுத்து விடுங்கிட்டு வா.
இந்த வார மாமா. ஐயோ சேரும் சவதியும் மல்ல கிடக்குது. இருங்க மாமா, நான் வலிக்கிட்டு விழுந்தேன்னா அப்படித்தே போங்க, ஒண்ணும் முடியாது. இருங்க வாரேன் மெதுவா. நெட்டு புடிச்சிட்டியா? புடிடி புடிடி, விட்டுறாதடி. ஒரே புடியா இறுக்கி புடிடியோ.
நக்கலை பத்தியா? என்னைய தாண்டி கிறுக்கு புடியா புடிச்சு நீ தூக்கணும். அடி பாடையில போறவளே ஓம் புருஷனை பிடிக்க முடியாது. அப்படி முன்னாடி போகலையா, பின்னாடிதான் வந்துகிட்டு இருக்கியா? நான் தான் கப்பா கப்பான்னு கவட்டக்களை வச்சுட்டு நாளே தாண்டல உன்னைய தாண்டிக்கிட்டு ஓடியாந்தனா. அடி பாவி வரப்ப உன்னைய துரத்திக்கலடி நான் வந்தேன், நீ முன்னாடி ஓடிட்டேன்னு. நீ எனக்கு பின்னாடி இம்புட்டு சுலோவாவா வருவ?
ஏ பக்கி சுருளி எங்க? என்னமோ இங்க வந்து அக்காக்கு மாமாக்கு ஏமா சர்க்கஸ் காமிச்சுக்கிட்டு இருக்க? சர்க்கஸ் காலை கையும் கப்பா கப்பான்னு விழுந்து பிடிக்கிட்டு. எங்க சுருளி புடிச்சியா இல்லையா?
சுருளினா அதெல்லாம் தெரியலப்பா. அடி பாவி, உன் ஃப்ரெண்டு உயிர் தோழி சிநேகிதி இப்படி விழுந்து உருண்டு கிடக்குறனே மழை தண்ணிக்குள்ள, என்ன ஏதுன்னு கேட்காம வந்து தூக்கி விடாம உனக்கு புருஷன் தான் முக்கியமோ? ஆஹ் அவன்லாம் எனக்கு தெரியல, அவனா எங்கிட்டு போனான்னு தெரியல.
தெரியலையா? அப்ப என்ன டாஸ்க்கு அவன் அப்படி விரட்டிக்கிட்டு நீ தாண்டிக்கிட்டு ஓடியாந்த? நான் கூட நம்ம ஃப்ரெண்டு நம்மளுக்காக உயிரை கொடுத்து முன்னாடி ஓடிக்கிட்டு இருக்காளே நினைச்சா வந்து விழுந்து கிடக்குறியா? அப்ப நீ சர்க்கஸ் காமிக்கலையா? நான் கூட ஏதோ வித்த காமிச்சுக்கிட்டுல இருக்கேன்னு நினைச்சேன். சுருளி அப்ப பிடிக்கலையா நீ?
ஏ எருமைக்கிட, அப்ப நீ முன்னாடியே போகலையா? பின்னாடி தான் இப்படி சுலோவாவா இருப்ப? உன் லைஃப் சுலோவா போற மாதிரியே ஆளும் இப்படிதான் இருப்பியா? சை,
ம், அது இப்ப ரொம்ப முக்கியம்ல. அப்படியே ஓடு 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 ஓடுன்னு பெரிய முன்னாடி ஓடியாந்தாங்க பெரிய பயில்வன் மாதிரி ஒண்ணும் வேலைக்கு ஆகல. வந்து விழுந்து கிடக்குது எருமை கிடா எருமை கிடா. எக்கா சுருளிய பாத்தீங்களாக்கா? மச்சான் சுருளிய பாத்தீங்களா மச்சான்?
பொசிஷன்ல நின்றுட்டு உனக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது. மாம்சே இங்கிட்ட வந்து பிடிங்க. ஏக்கா இங்கிட்ட கையை பிடிக்கா, மெதுவா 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 பிடிங்க, மெதுவா பிடிங்க. ஏ பக்கி எருமை, காலை நேரம் இழுத்து விடு. உன் காலுக்கு பின்னாடி தான் என் காலு கிடக்குது.
ஆ, அது எங்க கிடக்குது? இந்த ஏணி கொம்பாட்டம் இப்படி நீளமா கிடக்குறாக்கு. ஹம், எடுத்து தொலையும்.
கொழுப்புடி கொழுப்பு, ரொம்பத்தான் கொழுப்பு.
ஏய் முகரை மூஞ்சியும் பாரு, உன் முகர கட்டாய பாரு. ஏய் என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு கேக்குறேன் உன்னைய. வித்த காமிக்கிற வித்த.
என்ன பண்ணிட்டு இருக்கனா? கை காலம் முறிஞ்சு வச்சுனா நீ ஏன் பாப்ப? என் பிள்ளைக்கு சோறு ஊட்டுல இருந்து குட்டிகளை இருந்து யார் பண்றது அதெல்லாம்? அதே கை கால் எலும்பு எலும்பு எதுவும் முறியலையே, காலு கையில நல்லா இருக்கான்னு டெஸ்ட் பண்ணி பாத்துக்கிறேன். எல்லாம் ஒன்னால கொஞ்சம் கூட குற்ற உணர்வு இல்லாம அதட்டியோ அதட்டு அதட்டுன்னு வாயில குத்தி புரியும் பாத்துக்க.
ஐயோ விடுங்கப்பா, இப்ப எதுக்கு ஆளு மத்தி ஆளு ஓடியாந்திய அதை சொல்லுங்க முதல்ல. உங்களுக்கு எப்போதுமே அந்த விளையாட்டு தானா? விளையாட்டுல அப்புறம் மழை இல்லை எல்லாம் ஒழுங்கா இருங்கப்பா, முன்னாடி மாதிரி இருக்காம புள்ள குட்டியெல்லாம் ஆகி போச்சு. என்னமா ஏதாவது ஒண்ணு யார் பாப்பா நினைக்கிறீங்க? ஒழுங்கா இருக்க அந்த அந்த சேட்டை கிட்ட எல்லாம் ஒழுங்கா சுருட்டி வச்சுட்டு நெட்டு உனக்கு தாமா சொல்றேன், ஒழுங்கா இருப்பேன் நம்ம.
ஐயோ மாம்சே, நீங்க தப்பா புரிஞ்சுக்கிறீங்க. எல்லாம் இவனாலதான். நான் விளையாண்டுக்கிட்டுலாம் வரல, நான் சரியாதான் நின்றுகிட்டு இருந்தேன். ஐயோ எல்லாம் உன் குடும்ப பிரச்சனைனாலதான்.
குடும்ப பிரச்சனையா? என்ன பிரச்சனை? ஐயோ அந்த பக்கி கிடக்குது. அக்கா சுருளி பாத்தீங்களா இல்லையா? எங்கிட்டு போனாப்ல? எங்கிட்டு தானே வந்தாரு. அடி தம்பி இங்கிட்டே போனாப்ல. அவங்க தோஸ்து யாரோ முக்கியமா இருக்காங்களா, நேரம் கிளம்பிடுவாங்க. அப்புறம் வார அவங்க அண்ணன் என்ன ஏதுன்னு விசாரிச்சாப்ல, ஏன்டா அப்படி போறாங்கன்னு பரண்டு இருக்கிறாப்ல, போய் பார்க்கணும் வைக்கணும் கிளம்புறோம்னு சொல்லிட்டு என்னமோ கால்ல சொன்னி வெண்ணி தனியா ஊத்துற மாதிரி பறந்துகிட்டு போறாப்ல. நம்ம ஓ புருஷனுக்கு மனுஷ பக்கம் நிக்கிறது கூட தெரியாம எடுபட்டு ஓடுது கிடந்த அது அங்கிட்டு. ஐயோ அக்கா, நேத்து ஒரு பிரச்சனை ஆகி போச்சுக்கா எனக்கும் ஒத்தக்கடை தொன்றாசுக்கும் வீட்டுக்கு வந்து. அதுதான் அந்த காசு விவகாரம். அத இந்த மனுஷங்கிட்ட இதாக்கா நடந்துச்சு. அதுக்காக இந்த மனுஷன் அடிப்பே வெட்டுவே குத்துவேன் சொல்லிவிட்டு கோவப்பட்டு போறா இருக்கா. அதை விரட்டிக்கிட்டு வந்தா இந்த பக்கி, ஐயோ இந்த பக்கிய துணையை கூப்பிட்டது பெரிய குத்தமா போச்சு போ. ஐயா ஐயா, அதுதான் நான் சொன்னேன், இந்த மாமா கிட்ட சொன்னேன், அவர் முகமே சரியில்லை, ஆள் ஒரு மாதிரியா போறாப்புல, புடிங்க மாமா, விசாரிங்க மாமா, என்ன விஷயம் ஏதுன்னு கேளுங்க மாமான்னு. அது ஏதோ சமாளிச்சுட்டு போகுதுன்னு விட்டுட்டு எல்லாம் இருக்கிறோம். போறத பார்த்தாலும் அப்படித்தானே இருந்துச்சு ஆள் என்னவோன்னு.
அக்கா, ஐயோ பயமா இருக்கே, ரொம்ப கோவமா போனாரோக்கா. ஆமா, இப்ப அழுக முடி. ஒரு பொம்பளை நிதானமானா பொறுமை கிட்ட போய் எப்படி அத்திரிவே? ஒரு ஆம்பளை வேலை விட்டு வந்தா வாங்க இருங்க உட்கார்ந்து தண்ணி குடிக்கலாம் தண்ணி குடிக்கலாம் கேட்கறது இல்ல. வந்து எல்லாத்தையும் கொட்டி தீர்த்து போறது, அப்புறம் ஐயா போச்சேம்மா அம்மா போச்சேன்னு சொல்லிட்டு உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்கிறது. நம்ம vanarosa, நான் சொல்றது தப்பா எடுத்துக்கிறாத, தப்பா நினைச்சுக்கிறாத. நீ ரொம்ப பொறுமை கிட்ட போய் நிதானம் கிட்ட போய் தெரிஞ்சுக்கிட்டு இருக்க, பாத்துக்க. ஒழுங்கா நடந்துக்க என்னமையாது. அட வாங்க மாமா, வாங்க மாமா.
நல்லா சொல்லுக்கா. அந்த எரும மாட்டுக்கு எரும மாட்டுல மழை பெஞ்சது மாதிரி எப்படி நிக்குது பத்தியா?
ம்.
என்ன ஹூம்? இதெல்லாம் நாங்க பேச வேண்டிய டைம். சும்மா ஒரு ஆம்பளைய போட்டுக்கிட்டு போட்டு கொட்டஞ்சு எடுக்கிறது, அப்புறம் அம்மா போச்சு அக்கா போச்சு சொல்ற மாதிரி ஐயா போச்சு அம்மா போச்சுன்னு கத்திட்டு கதறிக்கிட்டு இப்படி எல்லாம் வழுக்கடிச்சு விழுக அடிச்சுக்கிட்டு திரியிறது. ம் இதுவே உனக்கு வேலையா போச்சு. எப்ப பார்த்தாலும் உன் குடும்பத்தினாலேயே நாங்க ஓட்ட பந்தயத்துல முதல் பரிசு வாங்கினாலும் வாங்கிடுவோம் போல, அந்த அளவுக்கு எங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து வச்சிருக்கேன். போ.
ஐயோ அட சரிப்பா, மாத்தி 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 சும்மா உங்களுக்குள்ளே கத்திக்கிட்டு இருக்கியே. அட வாங்கப்பா, விடுங்கப்பா, தள்ளுங்கப்பா, தள்ளி வழிய விடுங்க.